Welcome to Bavi's Kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் கேரட் வச்சு ஒரு சட்னி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து கடலைப்பருப்பு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ரோஸ்ட் ஆகணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து தட்டுக்கு மாற்றிடுறேன். அதே பேனில் வரமிளகாவை சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீளமாக வறுக்கி வச்சுருக்கேன். அது நல்லா நிறம் மாதிரி வெங்காயம் வரணும். நான் கூட ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நான் 2 கேரட்டை வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். நான் டேபிள் சால்ட்டு சேர்க்க போகிறேன். நீங்கள் கல் உப்பு போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் அரை ஸ்பூன் உப்பு போட்டு உப்பு ருசிக்கு தக்கபடி தான், அதனால் இது தேவையில்லை. சிம்மில் இருக்கட்டும். நல்லா கேரட் வதங்கட்டும். நல்லா கேரட் வதங்கிருச்சு எண்ணெயில். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறினோடனே அரைச்சி எடுத்துகிட்டு வரேன், பார்ப்போம். தண்ணி வந்து லைட்டாக சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். நல்லா அரைச்சாச்சு. இது பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் இந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதில் தாளிச்சு கொட்டிடுவேன். அதுக்கு அதே பேனை அடுப்பில் வச்சுட்டு சூடாகட்டும். மேற்படி செய்கிறது.
பேன் இப்போ சூடாயிடுச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு வத்தலை கிள்ளி போட்டு அதை ஊற்றிடலாம். தாளிச்சு கொட்டி மூடிடுங்க. கேரட் சட்னி ரெடி.